அவனுடைய ரகமத்திற்குரிய இந்த முந்தைய பத்து நாட்களில் தொடராக நாம் செய்து வருகிற எல்லா நல்ல காரியங்களையும் அல்லாஹ் கவுல் செய்வானாக நல்ல அமல்களை எல்லா ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய நீயத்தை அல்லாஹ் கவுல் செய்வானாக நம்முடைய சொல் வணக்கங்கள் செயல் வணக்கங்கள் பொருள் வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ் கவுல் செய்வானாக சிறந்த நல்ல கூலியை நல்ல பகரத்தை அல்லா நாளை மறுமையிலையும் துன்யாவிலையும் அல்லா நமக்கு தந்தருள்வானாக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் சிறுதோசை அல்லா நமக்கு நசீவாக்கி தருவானாக நரகத்தை விட்டும் நரகத்தின் வேதனை விட்டும் நரகத்தின் வாடையை விட்டும் அல்லா நம்மை பாதுகாப்பானாக பாக்கியமான ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தினால் பொருட்டினால் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிற நினைவுகளுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை நாதாக்கள் சேர்த்தல்வானாக நபிமார்களோடு நாளை மறுமையில் நபிகள் நாயகம் செல்லும் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கிற நல்ல நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ் அல்லா தௌசீல் செய்வானாக நம்மில் யார் யாரெல்லாம் நோய்வாய்பட்டு என்னென்ன நோயுடன் இருக்கிறார்களோ அல்லா அவர்களுக்கு பூரணமான ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லா நமக்கு தந்துடுவானாகும் என்னென்ன நியத்துடன் நாம் இருக்கிறோம் நம்முடைய நியத்துக்களை அல்லா கபூல் செய்வானாகும் குரான் ஓதப்பட்டு குரானுக்கு பின்னால் கேட்கப்படுகிற துவாக்கள் கபூலாகிற உயர்ந்த துவாவாக தான் இதை ஆக்கி வைப்பானாக நாம் இன்றைய தினம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அல்லா வழங்கி அருள் புரிவானாக ஓதப்படுகிற கேட்கப்படுகிற குரான் வசனங்களின் பொருட்டினால் அவனது மேலான அருளை ரஹ்மத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் சொந்தமாக்கி தருவானாக எல்லாம் மகசூரத்தை சொந்தமாக்கி தருவானாக குரானுடைய வாழ்க்கை அல்லா நமக்கு வழங்குவானாக குரானுடைய அமலை அல்லா நமக்கு தருவானாக குரானை ஆய்வு செய்கிற மிகச்சிறந்த நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லா நம் புரிவானாகும் எல்லா ஒரு நல்லே இன்று ஓதப்பட்ட சூரத்தில் அகராப் சென்ற சூரா இந்த சூறாவில் நபி உள்ளா கலீமுல்லா முசா அலி சலாத்தினுடைய வரலாற்று பனு இஸ்ரவேலர்களுடைய வரலாறுகள் குரான் முழுக்க அதிகமாக பேசப்படுகிற ஒரு வரலாறுன்னு சொன்னால் நமல்லா முசா அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு அதே மாதிரி இன்று ஓதப்பட்ட சூறாவிலையும் முசா அலி இஸ்வலாத்தினுடைய வரலாறுகள் பேசப்படுது வைத்து முகத்தஸை மீட்பதற்காக முசா அலி இஸ்லாத்தினுடைய அந்த சமுதாயம் அது கடந்து நைல் நதியை கடந்து அதற்கு பின்னால் முசாலை இஸ்லாம் அந்த சமுதாயத்தை எப்படி கட்டமைச்சாங்க என்பதை பற்றி எல்லாம் பேசுகிற அந்த வசனம் அதிலே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ் பேசுகிறார் அந்த வரலாற்றை பேசிட்டு அல்லாஹ் அந்த பனு உஸ்திரவேலர்களில் வாழ்ந்த ஒரு ஆளை பற்றி அல்லாஹ் பேசுறான் உலகத்துல பெரிய தருத்திரியம் துர்பாக்கியம் என்ன தெரியுமா நமக்கு ஒரு நியமத்தை தந்து நம்முடைய பாவத்தினால அந்த நியமத்தை பிடுங்கிறான் பெரிய இது ஒரு கெட்ட நசீபும் எல்லாம் பாதுகாக்கணும் அப்படிப்பட்ட இருந்து எல்லாம் நம்ம பாதுகாப்பான வாக்கியத்தை நமக்கு தரா அது கல்வியாக இருக்கலாம் அல்லது பொருளாதாரமாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் வசதி வாய்ப்புகள் அந்தஸ்துகள் எது வேணாலும் இருக்கலாம் இதெல்லாம் நியாமத்துக்கள் தான் இந்த நியமத்துக்களை தந்து அல்லா சோதிக்கிறதுக்காக எடுத்துட்டான் எல்லாம் பாதுகாக்கணும் அப்படிப்பட்ட சோதனைகள் இருந்து கூட நம்ம பாதுகாப்பு தேடணும் ஆரோக்கியத்தை தான் அல்லாட்ட கேட்கணும் ஆனா பாவத்தினால ஒரு நியமத்தை அல்லா பிடுங்கிறான்னு சொன்னா இது மிக மோசமான ஒரு நிலை என்று சொல்கிறார்கள் பது நசீப் வாக்கியம் இழப்பு வாக்கியம் கெட்டவன் என்று சொல்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சகாவத் ஒரு என்று தமிழில் சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு துர்பாக்கிய குணம் தான் அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியத்தை பெற்ற ஒருவரை பற்றி தான் அல்லாஹு என்று ஓதப்பட்ட வசனத்துல ஒரு ஒரு வரலாறு ஒரு ரெண்டு மூணு வசனத்தில் அல்ல சொல்லி முடிக்கிறான் புரான ஆயத்தை வரைக்கும் ரெண்டு ஆயத்து தான் இருக்கும் சின்னதா தான் இருக்கும் ரெண்டு வசனம் தான் வளவளா அல்ல அவனுடைய வரலாறு தான் சொல்ல மாட்டான் அவனுடைய வரலாறு எவ்வளவு தேவையும் என்ன தேவையும் நமக்கு படிப்படைக்கு எவ்வளவு போதுமோ அவ்வளவு அதுவும் அப்படி அழகாக சுருக்கமாக சொல்லப்படுகிற ஒரு வரலாறு விளக்கமாக நமக்கு வேணும்னா தப்சீல்கள் எடுத்து படிச்சா தஃசீல்கள்ல விரிவுரைகள் இருக்குது அவருடைய வரலாறுகள் நீங்கள் முழுசா படிக்கலாம் குரான்ல பார்த்தா இந்த வரலாறு ரொம்ப ஷார்ட்டா இருக்குதா எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தஃப்சீர்களை எடுத்து பாருங்க எல்லா தஃப்சீர்களும் இருக்குது அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம பள்ளிவாசல்ல கூட தஃப்சீர் இப்னு கஸீர் சொல்லிட்டு இருக்குது தனிப்பட்ட முறையில் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டு அப்ப தஃப்சீர்கள் தமிழ் தஃப்சீர்களும் இங்கே இருக்குது எனவே அப்படிப்பட்ட ஒருவருடைய வரலாறு அல்லாஹ் அவருக்கு எல்லாத்தையுமே கொடுத்தாங்க பெரிய பாக்கியங்களை கூட கொடுத்தா அல்லாஹ் ஒரு பெரிய ஆலிம் அந்த ஆளு பெரிய ஆலிம் ஆலிம் அந்த காலத்துல தௌராத்து வேதத்தை படிச்சு பெரிய ஆளு குரான் படிச்ச ஆளுங்கிற மாதிரி அவர் தௌராத்து வேதத்தை படிச்சு பெரிய ஆளு பொதுவாக தௌராத்த மனப்பாடம் செஞ்சவங்க தௌராத்த அல்லாவுடைய வேதம் தான் இன்னைக்கு குரான மனப்பாடம் செஞ்சவங்க கோடான கோடி பேர்கள் இருக்கிறாங்க தௌராத்த மொத்த மனப்பாடம் செஞ்சதே நாலே நாலு பேர் தௌராத்தினுடைய ஆஃபில் எத்தனை பேர் நாலு பேர் அந்த குரானுக்கு கொடுத்த பெரிய என்ன ஏன் தௌராத்து இன்னைக்கு ஏன் போச்சு

வாசிக்கப்படுகிற நூல் அதுதான் ஒரு ஒரு பெரிய மௌலவி சொன்னார் பாகிஸ்தானுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிஞர் அவர் சொல்றார் நான் பாகிஸ்தானுடைய ஒரு மதரசாவுக்கு போனேன் அந்த மதரசால நிறைய மாணவர்கள் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு மதரசா ஒரு மதரசா அந்த மதரசால அந்த மதரசாவினுடைய முதல்வர் சொல்றாரு எங்க மதரசாவினுடைய பிள்ளைகள் ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறு குரான் முடிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறு குரான் மாசத்துக்கு என்ன ஆச்சு

சமுதாயத்துல பெரியவராக மூசா அலைஹிஸ்ஸலாத்துல தான் இவர் படிக்கிறார் தவ்ராத்தை படிச்சுட்டு பெரிய இறைநேசராக இருக்கிறார். உண்மையில அவருடைய வாழ்க்கையை பத்தி நான் விவரிக்கிறதுக்கு வரல. ரொம்ப முக்கியமாக அல்லாஹ் சொல்றதுனால அந்த வார்த்தையை நான் சொல்றேன். ஆதைனாஹு ஆயாத்தினா. அல்லாஹ் சொல்றான் நபியே உங்க உண்மத்துக்கு பொறுத்துளுடைய வரலாறு நீங்க சொல்லி காட்டுங்க ஓதி காட்டுங்க. நபஅல்லذي ஆதைனாஹு ஆயாத்தினா. நம்முடைய நிறைய அத்தாட்சிகளை அவருக்கு கொடுத்து இருந்தோம். அல்லாஹ் சொல்றான். அப்ப அவருடைய நிறைய அத்தாட்சிகளை பெற்றிருந்தார் என்ன அத்தாட்சிகளை பெற்றாரு ஒரே ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்ற பாருங்க அவர் பூமியில இருந்துட்டு அச்சப்பாப்பார் அல்லாவுடைய அத்தாட்சி அல்லாவுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்லா இதை சாதாரணமா எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க அல்லாவுடைய அரிச நம்ம கியாபத்துல தான் பார்க்க முடியும் அல்லாவுடைய அரிச இங்க இருந்து அவர் பார்ப்பாரு இது ஒரே ஒரு அத்தாட்சி அல்லா ஒரு அத்தாட்சின்னு சொல்லல ஆயாத்தினா நம்முடைய நிறைய அத்தாட்சிகள் அவருக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற இந்த ரெண்டு வசனத்தை மட்டும் அத்தாட்சி என்ன வரைக்கும் வாழ்நாள் அவர் கையேந்து கேட்ட எந்த துவாவும் கபூர் ஆக்காமல் பட்டது எல்லா கபூலாக்க எல்லா துபாவும் அவருக்கு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை இருக்குது அல்லாவுடைய முக்கியமான ஒரு பெயரில் ஒரு வார்த்தை இஸ்முல்லா செல்லாவை சொன்னாங்க அதை வச்சு நீங்க துவா கேட்ட துவா கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு ரகசியமான இஸ்முல்லா மாதிரி அது ஒவ்வொருத்தரும் இஸ்முல்லாபமாக இருக்கும் நிறைய வருது கிதாபுகள்ல எனவே அந்த இஸ்முல்லாபம் அவருக்கு தெரியும் நான் செல்லல்லா அப்ப அந்த இஸ்முல்லாபம் தெரியும் அதனால அதை கொண்டு துவா கேட்பார் துவா கபூல் ஆகும் அரசுபாப்பார் இப்படி எல்லாம் அவருடைய அந்தஸ்த சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம் ஆனா அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் எப்படி முடிப்பான் தெரியுமா எவ்வளவு பெரிய அந்தஸ்து பெற்ற அவன் கொமசலுஹு கமசலின் கல்வி நாயை போல ஆயிட்டான் அப்படிங்க செவ்வோ பெரிய அந்தஸ்து அல்லாஹ் ஆயத்தை முடிக்கும் போது நாயை போல ஆயிட்டான் இந்த ஆகை எலக சவுதத்ருகுஹு எலக நாய்தான் அது கொடுத்தாலும் நாட்டை தொங்க போடும் அதை தடுத்து விரட்டினாலும் நாட்டை தொங்க போடும் பணத்துக்கு விலை போயிட்டா அப்படிங்க பணங்காசுகளுக்காக துனியாவினுடைய பணத்துக்காக மூசாலை இஸ்லாத்துக்கு எதிராகவே துவா செய்ய ஆரம்பிச்சு ஏன்னா அந்த ஜப்பாரியில் ஒரு ரவுடி கூட்டம் இருந்துச்சு முசாலை இஸ்லாம் வந்து அவங்கள வந்து விரட்டி வைத்தியல் முகத்தை கைப்பற்றுவது தான் முசாலை இஸ்லாத்தினுடைய வேலை

அல்லாஹ் தந்த நியாமத்தை பிடுங்கிறது அதிலும் மிகப்பெரிய துருபாக்கம் என்னன்னா நியமத்துக்கெல்லாம் உயர்ந்த நியாமத்தான் அவன் தந்த ஈமானது முழுக்க அல்லா இப்படி கேட்க சொல்றான் அல்லாஹ் எங்களுக்கு ஈமான தந்ததற்கு பின்னால எங்கள்கிட்ட ரப்பே நீ கேளுங்கிறான் அல்லாவுத்தான நபிமார்கள் கவலைப்பட்டிருக்கிறாங்க ஈமான் எங்கே பிடிக்கப்பட்டிருந்தோன்னு கவலைப்பட்டிருக்கிறாங்க ஒரு மோமனுக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம் என்ன நல்ல மூத்து அல்லாத்த கேட்கணும் மரணத்தினுடைய நேரம் சாத்தியமா முடிவு சரியாக பெரும் மக்களே வாழ்கிற காலங்கள்ல எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் ஆனா முடிவை வச்சுதான் அல்லாஹ் முடிவு பண்ணுவான் ரசூலுல்லாட்ட வந்து ஈமான் கொண்டு சஹாபியாயி குரான் எல்லாம் மனப்பாடம் செஞ்சு பெரிய அளவுல ரசூலுல்லாஹுடைய ரைட்டர் ஆனார் ஒருத்தர் காத்திமுல் வகி செல்லாசல வகி வந்து அவர் தான் எழுதிச்சிருவாங்க அப்படி இருந்த ஒரு கட்டத்தில் அந்த ஆளுக்கு நசீபு கெட்டு போயிடுச்சு எப்படியோ கிறுக்குத்தனமா வெளியே வந்து பேச ஆரம்பிச்சுட்டா அந்த ஆள் தெரியாது நான் சொல்கிறது தான் வந்து எழுதுகிறாரு அப்படின்ட்டான் சொல்லாலே சொன்ன இதை கேள்விப்பட்டு மனசுல வருத்தப்பட்டு இதை பூமியே ஏற்றுக்காது இவர் சொல்ல இவரை ஏத்துக்காது கடைசில அந்த ஆள் காஃபிராகி மூத்தா போய் பல தடவை அவர் புதைக்கப்பட்டு கூட பூமி ஏற்றுக்கல அவருடைய மையத்தை ஸோ தஃபன் ஆகும் இராரா பல தடவை ஒரு ஊர்வாசிகள் அவருடைய மையத்தை புதைச்சாங்க அவர் புதைப்பாங்களோ அவருடைய உடலை பூமி தூக்கி எறியும் பூமி தூக்கிடுவோம் பல தடவை ரசூலுல்லா சொன்ன வார்த்தை இல்லையா பூமியே ஏத்துக்காது ரசூகுல்தான் சொன்ன பின்னால பூமி கட்டுப்பட்டு தான் ஆகணும் அல்ல அவருடைய பூமி மீற முடியாது பூமியே ஏத்துக்காது இல்லை சில நேரங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா வானத்துக்கே கொடுக்காது பூமிக்கே சொல்லுவோம் இல்லையா இப்படி ஒரு வார்த்தை ஆள் சொன்னது பூமியே ஏத்துக்காது அப்படின்னாங்க அந்த ஆள் சொல்ல மட்டுமல்ல அந்த ஆளையே ஏத்துக்கிறதுல

கட்டாயப்படுத்தி சொல்ல வைங்கன்னு சொல்லல நீங்க ஞாபகப்படுத்துங்க அவர் சொல்லட்டும் காலம் எல்லாம் சொல்லணும் துவா கேட்டிருப்பாரு அந்த நிலையில அந்த நெருக்கடியில நம்ம இப்படி நெருக்கடியிலிப்பான் போராட்டம் இருக்கிறது பாதுகாப்பான முத்தைய ஊதா காலம் எல்லாம் கட்டிக்காத்த அந்த ஈமான மரண நேரத்தினுடைய வழியிலையும் வேதனையிலையும் சைத்தாண்ட பறி கொடுத்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க கடைசி நேரத்துல அவன் வருவான்னு சொல்லலாம் அவன் வருவான் உங்களுடைய சக்கராத்திர அவன் வருவான் வந்து உங்களுக்கு முன்னால் நிற்பான் அல்லா பாதுகாக்கணும் ஈமான் உறுதி இல்லை கொள்கை உறுதி இல்லைன்னா கடைசி நேரத்தில் ஈமான் பறி போயிடும் அந்த நேரத்தில் வந்து ஈமான பிடிங்கிட்டு போயிட்டா என்ன ஆகும் நம்மளை குழப்பிட்டு போயிட்டா என்ன ஆகும் செய்தாவுடைய குழப்பத்திற்கு ஆட்பட்டு விடக்கூடாது முஸ்லீமாக முஸ்லீம்களுடைய கபுர் சாங்க நம்ம அடக்கம் செய்யப்பட்டார்னா களிமா போயிடுச்சுன்னா

இப்படி நல்ல காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் போது வரக்கூடிய முகத்திற்கு பாருங்கள் சாலையின் தான் மௌத்தாங்க ஒரு நல்ல முகத்தினுடைய அடையாளம் நாங்கள் மிக நல்ல முகத்தினுடைய அடையாளம் சொன்னாங்க ஒரு நோமினுக்கு நெற்றி வேர்வை மௌத்தாகணும்னா மரணத்தினுடைய நேரத்தில் நெற்றி வேர்க்கணும் நல்ல முகத்தினுடைய அடையாளம் எதெல்லாம் சொல்றோமோ அதுக்கு ஆப்போசிட்டா விளங்கக்கூடாது இதுதான் சரியாது இதெல்லாம் இல்லையே ஒரு நல்ல முகத்து கெட்ட முகத்தா இருக்குமோ ஆரம்பி செஞ்சிடக்கூடாது சக்கரத்துல இருக்கிற நெத்தி உத்துவாசி நெத்தி வேறு போகிற ஒரு கெட்ட ஆளாக இருக்க முடிவு பண்ணிடக்கூடாது நல்ல முகத்தினுடைய அடையாளம் சொல்லுச்சுன்னா அதுதான் நம்ம எடுத்துக்காங்க அப்ப நெற்றி வேறு ஏன் வேறு நெற்றி வேறு

அந்த சக்கராத்துல லேசான கஷ்டம் எதுன்னா அந்த லேச ஒரு ஒரு சின்ன லேசான ஹார்டான ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஹார்டா இல்லாட்டா லேசா வேலை பண்ணும்போது லேசா பேருக்குமே இல்லையா ரொம்ப வேர்த்து கொட்டுறது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணா நெத்தி எப்போ வேர்க்கும் கொஞ்சம் லேசான வேலை அந்த சக்கராத்துல மூமனுக்கு லேசா இருக்குமா வேதனை அப்போ அதனால லேசா நெற்றி வேர்க்கிறது என்றும் இதனுடைய கருத்து சொல்லப்படுகிறது மூன்றாவது ஒரு கருத்து இருக்குது லாபம் இருக்கு ஒரு மூமின் மரண நேரத்தில் தான் செஞ்ச பாவத்தை நினச்சி அவர் வெக்கப்படுவார் அந்த வெக்கத்தில் வருகிற வேர்வை என்று சொல்கிறார் வெக்கப்படுகிறதால வரக்கூடிய வேர்வை இப்படி தப்பு செஞ்சுட்டேன் இப்படி பாவம் செஞ்சுட்டேன் எனவே நெற்றி நியர்வையுடன் வருகிற மரணம் நல்ல மரணத்திற்கான அடையாளம் மிக நாய் சிறந்த ஆழிசனம் சொன்னார் அதுபோல அதீசில சிறந்த ஆழிசனம் சொன்னாங்க நல்ல நாட்கள்ல வெள்ளிக்கிழமை மரணம் அதீ வருது கபர் வேதனையிலிருந்து இருந்து பாதுகாக்கப்படும் ரமான்னுடைய காலத்தினுடைய மௌத்தை கபுர்வேதனையோ பாதுகாக்க முடியும் அதிகம் தெளிவான வார்த்தை நல்ல மூத்துக்கான அடையாளங்கள் இருக்கிறோம் அதே மாதிரி ஒருவருடைய ஜனாசாவோட அதிகமாக கலந்து கொண்டு இது வாசைப்படும் ஒருவருடைய மரணத்தை கேள்விப்பட்டு இவரா மூத்த ஒரு மோமியினுடைய வார்த்தைக்கு நல்ல வார்த்தை செய்வதே இது நல்ல மூத்துக்கான அடையாளம் என்று நாங்கள் சொல்லலாம் ஒரு மோமின் மூத்தாயிட்டா இவரா மூத்தாயிட்டா நல்ல மனுஷன் ஆச்சு என்று சொல்றது நல்ல மௌத்தினுடைய அடையாது

اللہ مولا رب العالمین اپنے کو لحسن الخاتی مارے اللہ ہم کے نصیب آئے کی دروان آگے باخر دعوانا رب العالمین اللہم تقبل منا صلاتنا و سیامنا و قیامنا و رکوعنا و سجودنا و تضرعنا و تخشوعنا عمالنا و تجاوز عنا سیئاتنا و توفنا مع الابلات صلی صل اللہ علیہ وسلم على سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین و الحمدللہ رب العالمین صلی اللہ علیہ وسلم صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب الله عليه